அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தூய்மையான உணவும் பிரார்த்தனையும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மக்களே, அல்லாஹு தூயவன், தூய்மையானதையே அவன் ஏற்றுக்கொள்கிறான். அல்லாஹ் தன்னுடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டவற்றையே விசுவாசிகளுக்கும் கட்டளையிட்டுள்ளான் என்று கூறிவிட்டு, தூதர்களே, தூய்மையான பொருளை இருந்து உண்ணுங்கள், நற்செயலை செய்யுங்கள், நிச்சயமாக நான் நீங்கள் செய்வதை நன்கு அறிவேன் என்ற அல் குர்ஆன் அத்தியாயம் இருபத்தி மூன்று சூரத்துல் முஃமினூன் வசனம் ஐம்பத்தி ஒன்றை ஓதினார்கள். பிறகு, விசுவாசிகளே, நாம் உங்களுக்கு வழங்கிய தூய்மையான பொருளில் இருந்து உண்ணுங்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் இரண்டு சூரத்துல் பக்கரா வசனம் நூற்றி எழுபத்தி ரெண்டு ஆகிய வசனங்களை ஓதிவிட்டு ஒரு மனிதரை பற்றி சொன்னார்கள். அவர் தலைவிரி கோலத்துடனும் புழுதி படிந்த நிலையிலும் நீண்ட பயணம் மேற்கொள்கிறார். அவர் தம்முடைய கரங்களை வானத்தை நோக்கி உயர்த்தி, என்னுடைய இரட்சகனே, என்னுடைய இரட்சகனே என்று பிரார்த்தனை புரிகிறார். ஆனால் அவர் சாப்பிட்ட உணவு தடை செய்யப்பட்டதாக இருக்கிறது. அவர் அருந்தும் பானம் தடை செய்யப்பட்டதாக இருக்கிறது. அவர் அணிந்திருக்கக்கூடிய உடை தடை செய்யப்பட்டதாக இருக்கிறது. தடை செய்யப்பட்ட உணவையே அவர் சாப்பிட்டிருக்கிறார். இத்தகையவர்களுக்கு எவ்வாறு அவர்களுடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமில் ஒன்று எட்டு நான்கு நான்கு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒருவர் தன்னுடைய பிரார்த்தனை அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். ஆனால் அவர் உண்ணக்கூடிய உணவு தூய்மையானதாக இருந்திருக்க வேண்டும். முறையற்ற சம்பாத்தியத்தின் மூலமாக, முறையற்ற வருவாயின் மூலமாக கிடைக்கப்பட்ட உணவை சாப்பிட்டுவிட்டு ஒருவர் பிரார்த்தனை புரிந்தால் அந்த பிரார்த்தனைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்காது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக விளக்கி சொல்லியிருக்கிறார்கள். இத்தகைய தருணத்திலே ஒருவர் தன்னுடைய தேவைகள் குறித்து தன்னை படைத்த இரட்சகனிடத்திலே பிரார்த்திக்க முன்வருகின்ற போது அவர் இது போன்ற உண்டான விஷயங்களை எல்லாம் தெளிவாக அவர் அறிந்தவராக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நிலையிலே தான் அவரால் கேட்கப்படுகின்ற அந்த பிரார்த்தனைகளுக்கு சரியான அங்கீகாரம் இருக்கும் என்பதையும் இஸ்லாம் தெளிவாக எடுத்துச் சொல்கிறது. மனிதர்கள் முறையான வழியிலே முறையாக சம்பாதித்து அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வருவாயை சாப்பிட்டு வர வேண்டும். அப்படி வருகின்ற போது அவருக்கும் அவரை படைத்த இரட்சகனுக்கும் மத்தியிலே ஒரு தெளிவான இணைப்பு ஏற்படுகிறது. அந்த இணைப்பு அவருடைய பிரார்த்தனைக்கு சரியான அங்கீகாரத்தை வழங்கும் முகமாக அமைந்து விடுகிறது என்பதைத்தான் இந்த இடத்திலே இஸ்லாம் மிக தெளிவாக எடுத்துச் சொல்லியிருக்கிறது. இவைகளை புரிந்து கொண்டு உண்ணக்கூடிய உணவு, குடிக்கின்ற பானம், உடுத்திருக்கக்கூடிய உடை, இவைகள் எல்லாவற்றையுமே நாம் முறையான வருமானத்தின் மூலமாக பெற்று கொண்டிருக்க வேண்டும். நீண்ட பயணம் ஒரு பிரார்த்தனை அங்கீகரிப்பதற்குண்டான ஒரு காரணத்தை உருவாக்குகிறது. அதே போன்று பணிவாக பிரார்த்திக்க வேண்டும் என்றும், பிரார்த்திக்கின்ற போது தாழ்மையோடும் பணிதலோடும் அவனிடத்தில் வேண்ட வேண்டும் என்றும், கைகளை உயர்த்தி கேட்க வேண்டும் என்றும், தன்னிடம் கையேந்துபவர்களை அல்லாஹ் நஷ்டமுறச் செய்வதில்லை என்பதையெல்லாம் உளப்பூர்வமாக உணர்ந்த முறையிலே நம்முடைய பிரார்த்தனைகள் அமையப்பெறுகின்ற போது அதற்கு சரியான அங்கீகாரத்தை நம்மை படைத்த இரட்சகன் வழங்கி விடுகிறான். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா தூய்மையான உணவை சாப்பிட்டு தூய்மையான குடிபானத்தை குடித்துவிட்டு முறையான சம்பாத்தியத்திலே உடையடைந்து அவனிடத்திலே பிரார்த்தனை புரிந்து அதற்கு ஒரு அங்கீகாரத்தை பெற்றுக்கொள்வோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.